ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி மாதம் 12ஆம் நாள், சௌமியவாசரம் புதன்கிழமை, சாந்திரமான கார்த்தீக மாத சுத்த அஷ்டமி, சுக்லபக்ஷ அஷ்டமி திதி வியாழக்கிழமை அதிகாலை 5:30 வரை, அதன் பின் நவமி திதி. உத்திராட நட்சத்திரம் மதியம் 2:10 வரை, அதன் பின் திருவோண நட்சத்திரம். சூலநாம யோகம், பத்ரவாநாம கரணம். இன்றைய ஸ்ராத திதி அஷ்டமி. இன்று மதியம் 2:10 வரை அமிர்த யோகம், அதன் பின் சித்த யோகம். இன்று கோஷ்டாஷ்டமி. இன்றைய ராகுகால நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை நேரம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. சந்திராஷ்டம விபரம். மகம் நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூர நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதங்களுக்கு அக்டோபர் 30 நள்ளிரவு 3:05 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.